மறுபடியும் இந்த ஞாயிறு காலையிலே இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த மாசத்திலும் இந்த இரண்டாவது கிழமையிலும் தெய்வ சமூகத்திலிருந்து கர்த்தரை ஆராதிக்கவும் கர்த்தர் வார்த்தைகளை கேட்கவும் தேவன் நம்மளை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். ஆமென். ஆகவே இந்த காலையிலே இதை நேரடியே பார்க்கிற எங்களுடைய திருச்சபை மக்கள், அதே போல ஒவ்வொருவரையும் நண்பர்களையும் நான் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இது ஒரு நல்ல நாள். இந்த நாளும் காலை தோறும் கர்த்தர் கிருபை புதிதாயிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே எனக்கு அருமையான ஆண்டவர் பிள்ளைகள், இந்த காலையிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கடந்து செல்வோம். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் முப்பதாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் முப்பதாவது வசனம். நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். எனக்கு அருமையான ஆண்டவர் பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை பவுல் அப்போஸ்தலன் கொரிந்து சபைக்கு சொல்லுகிறார். அதாவது கர்த்தருடைய பந்தியை பற்றி இதை சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான ஆண்டவர் பிள்ளைகளே, அந்த கொரிந்து சபையிலே பல விருந்துகள், பல உணவு மேசைகள் இருந்தது. அந்த அந்த விருந்துகள் கர்த்தர் பந்தியையும் கூட கனமில்லாதபடி மதிப்பில்லாமல் போனபடியால் பவுல் இந்த கர்த்தர் பந்தியை குறித்த உன்னதமான மகிமையையும் உன்னதமான காரியத்தையும் எழுதுறதை நாங்கள் பார்க்கிறோம். ஓ கர்த்தருடைய பந்தியையும் அந்த நாட்கள் இருந்த விருந்துகளைப் போல பணக்காரர்கள் கொண்டு வந்து சாப்பிடுவார்கள், ஏழைகள் அதில் இல்லாமல் போய்விடுவார்கள். இல்லாவிட்டால் ஒரு கூட்ட ஜனங்கள் அந்த கர்த்தர் அந்த உணவிலே கலந்து கொள்வார், ஒரு கூட்டம் கலந்து கொள்வதில்லை. இப்படி ராபோஜனமும் கர்த்தர் பந்தியும் ஒரு கணக்கில்லாதபடி ஒரு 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 கனம் இல்லாதபடி போய்விட்டது. ஆகவே பவுல் அப்போஸ்தலன் ஆண்டவருடைய அந்த சபையில மக்களை சொல்கிறார், கர்த்தருடைய பந்தியை நாங்கள் கனத்தோடு பரிசுத்தத்தோடு உணர்ந்து நிதானித்து நாம் அறிந்து இதிலே நாம் நாம் போஜனம் பண்ண வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய சரீரம்தான் இந்த அப்பத்துக்கு அடையாளம், கர்த்தருடைய சரீரம், அவருடைய ரத்தத்துக்கு அடையாளம் நாம் உட்கொள்கிற பானம். ஆகவே தேவ பிள்ளைகளே, கர்த்தர் பந்தியிலே வருகிற நாங்கள் நம்மை நாமே நிதானித்தறிந்து நாம் அதில் உட்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலையிலே நான் உங்களை சொல்ல வருகிற காரியம் என்னவென்றால், கர்த்தருடைய பந்தியை மாத்திரமல்ல, அதிலும் நம்ம போஜனம் பண்ணுகிற நேரம் மட்டும் நம்மை நிதானித்து அறிவது மட்டுமல்ல, இந்த காலத்திலே, இந்த கடைசி காலத்திலே நம்மை நாம் ஒவ்வொருவரும் தனித்தனியாய் நிதானித்து அறியவர்களாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மை நாமே நாம் நிதானித்து பார்த்து நாம் ஒரு ஒழுங்கான ஒரு ஒழுக்கமான அறநெறி வாழ்க்கை கர்த்தரோடு கூட வாழ ஆரம்பிப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் ஒரு நல்ல ஜீவியம் ஜீவிக்க முடியும், மற்றவர்களையும் ஒரு நல்ல ஜீவியத்திலே நடத்த முடியும். அல்லேலூயா. ஆகவே மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லலாம். முதலாவது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, பர்சனல் லைஃப். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் நம்மை நிதானித்து பார்க்க வேண்டும்.
இரண்டாவது, நம்முடைய குடும்ப வாழ்க்கை. இன்றைக்கு குடும்ப வாழ்க்கை மிகவும் முக்கியமானது. ஓ கணவனோடு, மனைவியோடு, பிள்ளைகளோடு, உறவுகளோடு, சொந்தங்களோடு நம்முடைய குடும்ப வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மூன்றாவது, சமுதாயத்திலே நாம் வாழ்கிற வாழ்க்கை. சமுதாயம் என்றால் நாம் போகிற திருச்சபை, நாம் வாழுகிற கிராமம், நமது உறவினர்கள், நமது நண்பர்கள், நம்மளை சுற்றி இருப்பவர்கள், சமுதாயம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இந்த மூன்று வாழ்க்கையிலையும் நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்கணும். தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அதே போல சமுதாயத்தோடு வாழுகிற வாழ்க்கை. இன்றைக்கு இந்த மூன்று வாழ்க்கையிலுமே ஒரு மனிதன் ஆண்டவருக்கும் பிரியமாய் வாழணும், அதே நேரம் அவன் மனிதர்களுக்கும் பிரியமாய் வாழணும். இன்றைக்கு அநேகர் சொல்லுகிறார்கள், மனிதர்களுக்கு பிரியமாய் வாழ்ந்தால் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ முடியாது என்று. ஆனால் பிரியமான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, அநேக தேவ ஊழியர்கள், அநேக மனிதர்கள் தேவனுக்கும் பிரியமாய் வாழ்ந்தார்கள், கர்த்தருக்கும் பிரியமாய் வாழ்ந்தார்கள். இந்த கடைசி காலத்திலே நான் இந்த காலையிலே இந்த செய்தியின் மூலமாக எங்களுடைய மக்களுக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு, இதை பார்க்கிற என்னுடைய ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லுகிற காரியம், தேவ பிள்ளைகளே, நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும். நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நம்மை ஆராய்ந்து பார்க்கணும். நம்முடைய குடும்ப வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து, நம் சமுதாயத்தோடு கூட, நமது கிராமம், நமது சபை மக்கள், மற்றவர்களோடு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுகிறோம் என்று நாம் ஆராய்ந்து பார்க்கிற போது நம்மை நாமே கண்டுபிடிக்க முடியும். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, சில வேளைகளிலே நாம் வாழ்ந்து வாழ்ற வாழ்க்கையிலே நம்மை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கலாம். நம்ம இருக்கிற சூழ்நிலை, நம்முடைய நம்முடைய காரியங்கள். ஆனால் நாம் ஆண்டோர் சமூகத்தில் போயிருந்து வேத வார்த்தைகளுக்கு முன்பாக, சத்தியத்துக்கு முன்பாக, ஆண்டோடைய வசனத்துக்கு முன்பாக நாம் நிதானித்து பார்க்கிற போது, நம்மை ஆராய்ந்து பார்க்கிற போது நிச்சயமாவே நாம் கண்டுபிடிக்க முடியும் நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுகிறோம் என்று. நான் ஏன் உங்களுக்கு இதை சொல்லுகிறேன் என்றால், பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, நான் நீங்கள் எடுத்து வாசிக்க முடியுமானால் வெளிப்படுத்த புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய பலன் நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது, கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது. தேவ பிள்ளைகளே, இந்த இந்த கடைசி காலத்திலே நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல், ஒரே ஒரு சத்தியம், இன்றைக்கு கர்த்தராய் இயேசுக்கு சீக்கிரம் வருகிறார். இன்றைக்கு பத்மு தீவில யோவானுக்கு ஆண்டு வெளிப்படுத்தி கிட்டத்தட்ட இரு இரண்டாயிரம் வருடங்கள் கடந்தாலும் இன்னும் ஆண்டு வரவில்லை என்று கேள்வி இருந்தாலும், தேவ பிள்ளைகளை, ஏன் யோவான் ஆண்டவரே நீ சீக்கிரம் வாரும் என்று முடிக்கிறார் என்றால், கர்த்தர் வருகிறார், கர்த்தர் வருகிறார். இந்த பூமியில் நடக்கிற காரியங்கள், மனிதனுடைய காரியங்கள், இயற்கைகள், சூழ்நிலைகள், அழிவுகள், நாசமோசங்கள், ஏன் இன்றைக்கு இந்த கொரோனா வைரஸ்னாலே மிகவும் மோசம், இப்படி எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டாகும்படி ஆண்டவர் சீக்கிரம் வருகிறார். அதே நேரம் இன்னொன்றை யோவானு கூட ஆண்டவர் வெளிப்பட்டு சொல்கிறார், அவர் சும்மா வரவில்லை, அவன் அவனுக்கு அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை கர்த்தரோடு கூட வருகிறது. ஆமென். பிரியமான ஆண்டவர் பிள்ளை, இந்த உலகத்திலே நாம் யாரையும் நியாயம் தீர்க்க நமக்கு அதிகாரம் இல்லை. இந்த உலகத்தில் யாரும் யாருக்கு முதலாளியும் இல்லை, யாரும் யாருக்கு பெரியவர்களும் இல்லை. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நியாயம் தீர்க்க வருகிறார். இந்த உலகத்தில் நியாயம் தீர்க்க வருகிற ஆண்டவர் அவர் சீக்கிரம் வருகிறார். எப்படி வருகிறார்? ஒவ்வொருவருக்கும் நீங்கள் ஊழியர்களாக இருக்கலாம், விசுவாசியா இருக்கலாம், தலைவர்களாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் அவர் அளிக்கிற பலன் அவருடைய கிரியைகளுக்கு தக்க பலன் வருகிறது. நம்முடைய என்னுடைய கிரியைக்கு தக்க பலன் பலன்தான் ஆண்டவர்கிட்ட வரும். ஆகவேதான் இந்த கடைசி காலத்திலே ஆண்டு வரப்போகிறார் என்ற உணர்வோடு கூட நாம் நம்மை நிதானித்து பார்த்து நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து, நான் என்ன பேசுகிறேன், எப்படி வாழ்கிறேன், நான் எடுத்த முடிவு சரியா, என்னுடைய உள்ளத்தின் வெளியே அந்தரங்கமான வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பாய் சரியா இருக்கிறதா ஓ என்று நம்மை தனிப்பட்ட ஜீவியத்திலே, நம்முடைய குடும்பத்துக்குள்ளே, நம் சமுதாயம், சபை, உறவினர்கள், கிராமம், இதுகளுக்குள்ளே நாம் வாழ்கிற வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்தால் கர்த்தர் வருகிற போது நமக்கும் அவரிடத்துல நல்ல பலன் தான் கடந்து வரும். அல்லேலூயா. நீங்கள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் இப்படி சொல்லுகிறது: அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாயிருக்கட்டும். தேவ பிள்ளைகளே, பல ஆண்டுகள் போனாலும் அன்றைக்கு இதைத்தான் யோவான் ஆண்டோட வெளிப்பாடுகளை பற்றி சொன்னார். இந்த காலையிலே நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும், எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் வருகிறார். நீங்கள் பரிசுத்தமாயிருக்க முயற்சி செய்து இன்னும் பரிசுத்தமாயிருங்கள். அநியாயம் செய்கிறவனா இன்னும் அநியாயம் செய்யட்டும் சொல்றது போல அப்படி அல்ல, அதை விட்டு விட்டு நாங்கள் நீதி செய்கிறவர்களாய் மாறுவோம். ஓ, அவர் கதைத்தார், இவர் கதைத்தார், அவங்க இப்படி செய்து விட்டார்கள், இவர்கள் நமக்கு தந்திரமாய் கதைத்து விட்டார்கள், இவர்கள் நம்முடைய பேரை சொல்லிவிட்டார்கள், ஓ இவர்கள் நமக்கு விரோதமாய் பேசுகிறார்கள், நம்முடைய முகம் பார்ப்பதில்லை என்று சொல்லி பலவிதமான சூழ்நிலைகளுக்காக நம்முடைய நீதி அநீதியா இருந்திடக்கூடாது. வேதம் ஏசாயாவில் சொல்லப்படுகிறது, மனிதனுடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தையாயிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை அழைக்கிறார், இன்னும் பரிசுத்தமாயிரு, இன்னும் நீ உன்னை ஆராய்ந்து பார், இன்னும் நீதி செய்வனாய் மாறு. ஏன் நான் சீக்கிரம் வருகிறேன், உனக்குரிய பலன், உன்னுடைய கிரியைக்கு தக்க பலன் என்னோடு கூட கடந்து வருகிறது என்று ஆண்டவர் இந்த காலையில் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார். அல்லேலூயா. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, நாம் தேவனிடத்திலே யாருமே தப்ப முடியாது. ஆண்டவரிடத்திலே நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு உலகத்திலே நம்முடைய கணக்கிலே நாம் ஃபெயில் பட்டிருக்கலாம், உலகத்திலே நாம் தவறுகளோடு இருக்கலாம். ஆனால் தேவனுக்கு முன்பாக நாம் ஒருவர் கூட, நாம் பேசுகிற வார்த்தை கூட நியாயத்தை பின்னாலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய முறைகள், நாம் எடுத்த தீர்மானங்கள், இன்னொருவோடு நாம் சமுதாயத்தில் வாழ்ந்த வாழ்க்கை, குடும்பத்திலே மனைவி கணவனோடு பிள்ளைகளோடு நாம் வாழ்ந்த வாழ்க்கை, தனிப்பட்ட ரீதியில் அந்தரங்க வாழ்க்கையில் வாழ்ந்த வாழ்க்கை, இவைகளை குறித்து நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசித்து பார்த்தீர்களா, அவர் எப்படி சொல்லுகிறார்? நான் அல்பாவும் ஒமேகாவுமாயிருக்கிறேன், நான் ஆதியும் அந்தவுமாயிருக்கிறேன், நான் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் இப்படி சொல்லுகிறார் தெரியுமா? சில போல நம்ம சொல்லலாம், யாருக்கு தெரியும், யார் என்னை பார்த்தார்கள், யாருக்கும் தெரியாத இது, யாருக்கும் தெரியாமல் செய்து இல்லை. கர்த்தரே ஆரம்பமாய் முடியுமாயிருக்கிறார். அவர் முதலும் இருந்தவர், நேற்றும் இருந்தவர், என்றும் அவர் இருக்கிறார். அவருக்கு தெரியாமல் இந்த உலகத்துல ஒரு சிருஷ்டியும் வாழ்வதே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. சில வேளை நம்மளை நாம் நீதிப்படுத்த யோசிக்கிறோம் மனிதர்களுக்கு முன்பாக, நம்மளை சரிப்படுத்த, நம்மளை நாம் நியாயப்படுத்த யோசிக்கிறோம். நாம் செய்த காரியங்களுக்கு, நாம் எடுத்த முடிவுகளுக்கு நாம் நம்மளை நாம் நியாயப்படுத்தி நாம் கதைக்க வழிக்கிடுகிறோம். தேவ பிள்ளைகளே, நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். சில வேளை இந்த உலகத்திலே நீங்கள் நியாயப்படுத்துகிற நியாயங்கள் பிழையா இருக்கலாம், சரியா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் பார்வையிலே உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் தெரியும். அல்லேலூயா. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு சொல்றார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்த ஒன்றாலும் தடைப்படாது. கர்த்தருடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு முன்பாக ஒன்றுமே தடைப்படாது. ஆகவேதான் பவுல் சொல்லுகிறது போல நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஏன் நான் உங்களுக்கு இவ்வளவு துணிகரமாய் சொல்லுகிறேன், ஏன் நான் உங்களுக்கு இவ்வளவு வேகமாய் சொல்லுகிறேன் என்றால், இந்த கடைசி காலத்திலே இந்த உலகம் எப்படி இருக்கிறது, இந்த மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள், பரிசுத்த வேதாகமம் அழகாக நமக்கு சொல்லுகிறது. ரெண்டு தீமோத்தேயுவிலே மூன்றாம் அதிகாரத்திலே இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வசனங்களிலே பல காரியங்களை பவுல் வரிசைப்படுத்துகிறார். சபையை பற்றி தான் சொல்லுகிறார். சபையில் இருக்கிற மனிதர்கள், உலகத்தில் சுத்தி இருக்கிற மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள், இதை பார்க்கிற நீங்களும் நானும் இவைகள் நமக்குள் வருவதற்கு பெரிய சந்தர்ப்பங்கள் இல்லை, பெரிய காரியங்கள் இல்லை, சீக்கிரத்தில் வந்து விடலாம். ஆகவேதான் நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்கணும். பவுல் எப்படி சொல்கிறார் பாருங்க, ஒன்று ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராய் மாறுவார்கள், தங்களுக்காக வாழ்வார்கள், மனிதரை மற்றவர்களை யோசிப்பதில்லை, பணப்பிரியராய் வாழ்வார்கள். இன்றைக்கு பாருங்க, எந்த பக்கம் பார்த்தாலும் பணம், பண ஆசை. அதே புதிய ஏற்பாடு சொல்லுகிறது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. மனிதர்கள் வீம்புக்காரர்களாய் மற்றவர்களை நையாண்டி பண்ணி, மற்றவர்களை கிண்டல் பண்ணி, மற்றவர்களை அவமானப்படுத்துவர்களாய் மாறுவார்கள். இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே நீங்க பார்த்தீங்கன்னா அகாந்தை உள்ளவர்களாக, ஆஹ் அதாவது அது தாங்கள் உணர்வடைந்து விட்டுவிடல் என்று இல்லாமல் அகந்தை உள்ளவர்களாக, கீழ்ப்படி விருப்பம் உள்ளவர்களாக இருப்பார்கள். தூசிக்கிறவர்கள், அவதூறு பண்ணுகிறவர்களாய், மற்றவர்களை பத்து ஊர் தூற்றுவர்களாய், ஒருவருடைய கதை ஒருவர். இன்றைக்கு எத்தனை ஊழியக்காரர்கள் பல ஊழியர்களை பற்றி அவதூறு பண்ணி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம், தூசிக்கிறதை பார்க்கிறோம். ஒரு விசுவாசி இன்னொரு விசுவாசியை பற்றி, ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்தை பற்றி. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இது கடைசி காலத்தில் சபைக்குள்ளே நடக்கிற காரியங்கள்.
உம் அதே நேரம் பாருங்க, தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்கள். இன்றைக்கு பிள்ளைகளை பார்க்கிறோம். ஒரு காலம் இருந்தது, அம்மா அப்பா சொன்னால் பிள்ளைகள் பயந்து நடுங்குவார்கள். ஆனால் இன்றைக்கு தாய் தகப்பனுக்கு பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் போறதை பார்க்கிறோம். நன்றி அறியாதவர்கள் இருக்கிறார். அடுத்த காரியம், இன்றைக்கு நன்றி இல்லை. அந்த கடந்த நாட்களில், கடந்த வருடங்கள், கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னே பார்த்த நன்றி செய் நன்றி மறப்பதில்லை அவர்கள் மறக்க. ஆனா இன்றைக்கு இந்த கையால் செய்து அந்த கையால் போ அங்கால போற போது அதை மறந்து விடுகிற கூட்டம் ஒன்று. பல ஊழியர்கள் கண்ணீரோடு இருக்கிறார்கள், பல விசுவாசிகள், அவர்களுக்கு நன்றி இல்லையே என்று. தேவ பிள்ளையே, இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இது கடைசி காலம், இது சபைக்குள்ள நடக்கும். அதோடு கூட பரிசுத்தம் இல்லாதவர்களாக உள்ளான ஜீவியத்திலே, வெளிப்படையான ஜீவியத்திலே அசுத்தங்கள், இச்சைகள், காம விவகாரங்கள், ஓ தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுபாவ அன்பில்லாதவர்களாக, சாதாரணமாய் ஒரு மனிதன் நேசிக்கிற அன்பு, ஒரு மனிதன் விபத்திலே அடிபட்டு கிடக்கிற போது அவனிடத்தில் ரெண்டு பேர் போனால் அவனை காப்பாற்றி, அவனை தூக்கி, அவனுக்கு முதலுதவி செய்து அவனை காப்பாற்ற வேண்டும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஜனங்கள் வளைச்சு நின்று வீடியோ எடுத்து, செல்ஃபி எடுத்து, போட்டோ எடுத்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சுபாவ அன்பில்லாதவர்களாய் மனிதர்கள் மாறிவிட்டார்கள், இணங்காதவர்களாக. ஓ, இன்றைக்கு சபையில ஜனங்கள் விசுவாசிகள் இருக்கலாம், ஊழியக்காரர்கள் இருக்கலாம், எல்லாரும் ஒத்து வர்ற போது சில பேர் பாருங்கள் ஒத்து வருவதே இல்லை, இணங்குவதே இல்லை, அதை விட்டுக் கொடுப்பதில்லை, பெருமைகளுக்காய் மேட்டிமைகளுக்காய் வாழுவதை பார்க்கிறோம். உம் அதே போல இச்சை அடக்கம் இல்லாதவர்களா, தங்களுடைய ஆசை இச்சைகளை அடக்கி, மாம்சத்தை அடக்கி ஆவிக்கு இடம் கொடுக்காதபடி கண் கண்டதையும் ஓ தாங்கள் நினைத்தையும் செய்வதற்கு இன்றைக்கு மனிதர்கள் திருச்சபை ஓடி ஓடி ஓடித்திருக்கிறது. இது கடைசி காலம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அதோடு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கொடு கொடுமையுள்ளவர்களாய், அதாவது பிழையான காரியங்களை செய்கிற மனிதர்களாய் மாறுகிறார்கள். பல பேர் ஜெபித்தாலும், பல பேர் ஊழியம் செய்தாலும், பல பேர் விசுவாசி என்று பெயரெடுத்தாலும் தந்திரமாய் கிரியை செய்வதை பார்க்கிறோம், தந்திரமாய் அவதூறு பண்ணுகிறதை பார்க்கிறோம். அதனோடு கூட துரோகிகளாய் துரோகிகளாய் இருக்கிறார்கள். துரோகிகள் என்று சொன்னால் கூட இருந்து ஓ தீமை செய்கிறவர்கள். எதிரி என்பவன் தள்ளி இருந்து தீமை செய்வான், துரோகி என்பவன் கூட இருந்து தீமை செய்வான். தேவ பிள்ளைகளே, துரோகிகளாய் அநேகர் மாறுகிறது பார்க்கிறோம். அநேகர் சொல்லுகிறார்கள், ஒரு நம்பிக்கை துரோகி, இது ஒரு நம்பிக்கை துரோகி, எங்களோடு கூட இருந்து ஒன்றாய் சாப்பிட்டு ஒன்றாய் இருந்து ஆனா இப்படி செய்து விட்டானே. நீ கவலைப்படாத, இது கடைசி காலம், அது நாம் செய்யாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். துணிகரம் உள்ளவர்களாக முதலென்றால் கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படுற பயம் எவ்வளவு அதிகமாயிருந்தது. இன்றைக்கு எல் ஒரு பயம் இல்லை. துணிகரங்கள், எதை செய்வதற்கும் ஒரு தேவ பயம் இல்லை, ஊழியக்காரர்களுக்கு பயம் இல்லை, ஓ கர்த்தருக்கு பயம் இல்லை, கர்த்தர் இருக்கிறான் என்ற நினைப்பில்லை. அநேகர் துணிகரமாயிருக்கிறதை பார்க்கிறோம். அனை பிரியமானவர்களுடைய இருமாப்புள்ளவர்களாய், சில பேர் பாருங்க, தான் முடிச்ச தான் பிடிச்ச முயலுக்குத்தான் மூன்று கால் என்று சொல்றது போல எல்லாரும் சொல்றது அவங்க அவங்க பிடிச்ச பிடிவாதமா இருப்பாங்க. இவைகளை நாம் விட்டுவிட வேண்டும். அதோடு கூட தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராக. இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பார்க்கிற நேரம் கர்த்தருடைய பிரியராயிராமல் உலகத்துக்கு பிரியரா, சுகபோக பிரியரா இருக்கிறார்கள். அதில் இன்னொன்று காரியம் சொல்லுகிறது, ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அஞ்சாம் வசனம், தேவ பக்தியின் வேஷத்தை தரிக்கிறவர்களாக. அநேகர் ஜெபிக்கிறார்கள், ஊழியம் செய்கிறார்கள், கர்த்தர் பிள்ளை என்று சொல்கிறார்கள். ஆனாலுமே அநேகரை பார்க்கிறது தேவ பக்தியின் வேஷத்தை தரிக்கிறார், உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிற கூட்டம். நான் ஒரு சில காரியங்களை இந்த காலையில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த கடைசி காலத்திலே உலகம் இப்படித்தான், மனிதர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். ஆகவே தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் பவுல் சொன்னது போல நம்மை நாமே நாம் நிதானித்து பார்ப்போம், நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில, நம்முடைய சமுதாயத்தோடு வாழ்ற வாழ்க்கையில நம்மை ஆராய்ந்து பார்த்தால், வெளிப்படுத்தலை யோவான் சொல்லுகிறது போல, ஆண்டவர் சீக்கிரம் வருகிறார், ஆண்டவர் சீக்கிரம் வருகிறார், அவன் அவனுக்குரிய பலன் கிரியையோடு வருகிறார். அதனால நாம நம்ம நிதானித்து பார்க்கிறோம். பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, தேவனிடத்துல யாருமே தப்ப முடியாது. கடைசியா சொன்னேன், ஏன் நாம் நிதானித்து பார்க்கணும்? கடைசி காலத்திலே கொடிய காலங்களில் மனிதர்கள், ஜனங்கள், தேவ ஊழியர்கள், விசுவாசிகள் இப்படி மாறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அப்படி மாறாதபடி நாம் நம்மளை ஆராய்ந்து பார்த்து நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை, நம்முடைய குடும்ப வாழ்க்கையை, நம்முடைய சமுதாயத்தோடு வாழ்ற வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்த்து ஒப்புக் கொடுப்போமானால் இன்றைக்கும் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். சிலவளை இந்த கால நீ கண்ணீரோடு இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம், ஒரு குற்ற மனச்சாட்சியோடு இருக்கலாம், இதை நான் விட முடியாமல் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனை கண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தரும் பக்கத்தில் சொல்லுகிறார். அவர் இவரை பார்த்து நீங்க அவங்க செய்து விட்டார்கள், இவர்கள் செய்து விட்டார்கள் மன்னிக்க முடியாதபடி, மறக்க முடியாதபடி பகையோடு, கசப்போடு, வைராக்கியத்தோடு, விரோதத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருப்பானா? இன்னைக்கு உன்னை ஆராய்ந்து பார்த்து கர்த்தர் வார்த்தைக்கு ஒப்புக்கொடு. இந்த நாள் உனக்கு வெற்றியின் நாள், இந்த நாள் உனக்கு ஆசீர்வாதத்தினால் உன்னை கர்த்தர் உயர்த்தி உனக்கு நன்மை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென், ஆமென். நான் இந்த காலையில் உங்களுக்கான ஒரு ஜெபிக்கிறேன். கண்களை மூடுவோமா இருக்கிற இடத்துல அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே இந்த நேரலை வழியாய் வருகிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக, இதை இப்போ பார்க்கிற, இதற்கு பிறகு பார்க்க போற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, பவுல் சொன்னது போல நம்மை நாமே ஆராய்ந்து நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று சொன்னபடி, நீ வருவது சீக்கிரம், நீ வருகிற போது அவனவனுக்குரிய கிரியைகள் உம்மோடு கூட வரும் என்று சொன்னபடி, ஆண்டவரே, இந்த பயங்கரமான இந்த உலகத்துல மனிதர்கள் கடைசி காலத்துல இப்படி மாறுவார்கள். ஒன்று ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் சொன்னது போல ஜனங்கள் இப்படி மாறுவார்கள் என்று சொன்னபடி இவ்வளவு பயங்கரமான காலத்திலும் அந்த உம்முடைய பிள்ளைகள், அவர்கள் ஊழியக்காரர்களா இருக்கலாம், விசுவாசியா இருக்கலாம், யாராயிருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் தங்களை ஆராய்ந்து பார்த்து உம்முடைய வருகைக்கு நேராக தங்களை ஆயத்தப்படுத்தி இருக்கிற பெருமைகள், மேட்டிமைகள், கீழ்ப்படியாமைகள், மறக்க முடியாத காரியங்கள், மன்னிக்க முடியாத காரியங்கள் உதறிவிட்டு பரிசுத்தாவியாய் உமக்குள்ள தங்களை விட்டு கொடுத்து ஆண்டவர் உம்மோடு சேர்ந்து ஓடி ஒரு பெரிய ஜெயத்தை, விடுதலை அனுபவிக்கிற குடும்பங்களாய் நபர்களாய் என் ஆண்டவர் மாற்றுவீராக. இந்த காலில் ஒரு பெரிய விடுதலை கத்த கட்டளையிடுவார், ஒரு சுகத்தை கத்த கட்டளையிடுவார். தீர்மானம் பண்ண முடியாத எல்லா காரியம் தீர்மானம் பண்ணுவார்களாக. பரிசுத்தம் இல்லாத இடங்களை பரிசுத்தம் கடந்து வருவதாக, எல்லா குற்ற மனச்சாட்சியும் மறைந்து போவதாக. ஆண்டவரே கர்த்தர் இந்த காலம் உள்ள பிள்ளைகளை பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். வார்த்தைகளோட வாழ்க்கையை கிரியை செய்வதாக உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை ஆராய்ந்து பாருங்கள், ஒப்புக் கொடுங்கள். இந்த நாள் உங்களுக்கு வெற்றி நாளாய் மாறும். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.